அன்னை மரியாவின் அன்பு பக்தர்களே, வணக்க மாதத்தின் இறுதி நாளாகிய இன்று நம்முடைய மரியின் சிந்தனை அமைதியின் அரசி அன்னை மரியா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாவது ஆண்டில் உலகப் போரினால் மக்கள் பல பாதிப்புகளையும் இழப்புகளையும் சந்தித்து துன்பப்பட்ட வேளையில், அமைதியை இழந்து மகிழ்ச்சியை இழந்து தவித்த வேளையில் நம்முடைய பாப்பரசர் பதினாறாம் ஆசீர்வாதப்பர் அமைதியின் அரசி அன்னை மரியா என்ற மன்றாட்டை திருவழிபாட்டில் இணைத்திருக்கின்றார். எதற்காக அன்னை மரியாவை அமைதியின் அரசி என்று நம்முடைய திரு அவை அழைக்கின்றது? விவிலியத்தின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கின்ற பொழுது அன்னை மரியா தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அமைதியாக இருந்திருக்கின்றார்கள், பொறுமை காத்திருக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான காரியங்கள் நடந்த பொழுது அந்த மகிழ்ச்சியினால் துள்ளி குதிக்கவில்லை, ஆணவம் தலைக்கு ஏறவில்லை. அதே நேரத்தில் துன்பங்கள் பல வந்த பொழுது, கஷ்டங்கள் நெருக்கடிகள் வந்த பொழுது அந்த நெருக்கடியினால் சோர்ந்து விழவில்லை. அந்த நெருக்கடியை தனக்கு கொடுத்தவர்களை அவர்கள் வசைபாடவும் இல்லை. எது நடந்தாலும் எல்லாவற்றையுமே இறைவனுடைய திட்டமாக ஏற்றுக்கொண்டு பொறுமை காத்தார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. நற்செய்தியிலே பார்க்கின்றோம், மரியா எல்லாவற்றையுமே தன்னுடைய உள்ளத்தில் வைத்து சிந்தித்தார்கள் என்று. குழந்தை இயேசு பிறந்தவுடன் இடையர்களுக்கு அந்த செய்தி முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட பொழுது இடையர்கள் குழந்தை இயேசுவை பார்க்க வருகின்றார்கள். பார்க்க வந்தவர்கள் தங்களுக்கு சொல்லப்பட்டவை அனைத்தும் நிறைவேறியது என வியப்படைந்தார்கள். அதை கண்டு மரியாள் துள்ளி குதிக்கவில்லை, ஆணவத்தில் கொக்கரிக்கவில்லை. தன்னை இறைவன் இறைவனுடைய தாயாக அழைத்திருக்கிறார் என்ற அந்த மமதை மரியாவுக்கு வரவில்லை. மாறாக அந்த நிகழ்ச்சியை உள்ளத்தில் இருத்தி தியானித்தார்கள். அந்த குழந்தை இயேசுவை ஆலயத்திலே காணிக்கையாக கொடுக்க எடுத்துச் சென்ற பொழுது அங்கு இறைவாக்கினர் சிமியோன், இந்த குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்ப்பின் அடையாளமாக இருக்கும், உம்முடைய உள்ளத்தையும் ஓர் வாள் ஊடுருவும் என்று சொன்ன பொழுது அந்த பெரியவர் மீது மரியாவுக்கு கோபம் வரவில்லை. அதையும் தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி மரியாள் தியானித்தார்கள். அதே போல பனிரெண்டு வயதிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காணாமல் போன பொழுது அவரை கண்டுபிடித்தவுடனே ஏன் மகனை இப்படி செய்துவிட்டாய் என்று கேட்ட பொழுது குழந்தை இயேசு, நான் என்னுடைய தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருப்பேன் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று சொன்ன பொழுது மகன் மீதும் கோபம் கொள்ளவில்லை. மாறாக மரியாள் அதையும் மனதில் வைத்து அமைதியாக தியானித்தார்கள். அந்த மகனை பெரும் தீனிக்காரன், குடிகாரன், பேய் பிடித்தவன் என்று பலர் குற்றம் சுமத்திய பொழுது, வசை பாடிய பொழுது அந்த மக்கள் மீதும் கோபம் கொள்ளாமல் மரியாள் பொறுமையாக அமைதி காத்தார்கள். எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி தியானித்தார்கள். தன்னுடைய அன்பு மகனை காட்டி கொடுத்தவன் மீதும் மறுதளித்தவன் மீதும் அவருக்கு சிலுவை தண்டனையை கொடுக்க தூண்டியவர்கள் மீதும் அந்த சிலுவை தண்டனையை கொடுத்தவன் மீதும் மரியாள் கோபம் கொள்ளவில்லை. அவற்றையும் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி தியானித்தார்கள், அமைதி காத்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் என்ன துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்கள் அனைத்தையுமே அவர்கள் பொறுமையாக கையாண்டார்கள். அதனால்தான் அமைதியின் அரசி என்று அழைக்கப்படுகின்றார்கள். அதிகம் பேசுபவர்கள் எதையுமே சாதிக்க மாட்டார்கள் என்று சொல்வார்கள். அதிகம் பேசாதவர்கள் நிறைய சாதிப்பார்கள். மரியா நற்செய்தியிலே அதிகம் பேசியது கிடையாது. அமைதியாக பொறுமையாக எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி தியானித்தார்கள். அவர்கள் நிறைய சாதித்தார்கள். அதனால்தான் இன்று உலகம் முழுமைக்குமே அமைதியின் அரசி என்று அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா காரியங்களையுமே இறைவனுடைய திட்டமாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அவர்களால் அமைதியாக இருக்க முடிந்தது. மன அமைதியை அதனால் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு துன்பங்கள், நெருக்கடிகள், அவமானங்கள் வந்தாலும் நாம் பொறுமையோடு எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய மனமும் அமைதியாக இருக்கும், நம்முடைய குடும்பமும் அமைதியாக இருக்கும். குடும்பத்திலே மன நிம்மதியோடு நாம் வாழ முடியும். எடுத்ததற்கெல்லாம் கோபம் கொள்கின்ற பொழுது, பார்க்கின்றவர்கள் மீதெல்லாம் வெறுப்பும் பொறாமையும் வருகின்ற பொழுது நாம் அமைதியை இழந்து விடுவோம். எனவே நம்முடைய தாய் மரியாவைப் போல நடப்பதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி தியானிக்கின்ற பொழுது நாமும் உள்ள அமைதியையும் இல்ல அமைதியையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு முதியவர் தன்னுடைய பங்கு தந்தையிடம் வந்து, சாமி, என்னுடைய வீட்டின் பக்கத்து வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண்மணி மனநோய் பிடித்தவள் மாதிரி இருக்கின்றாள். அவள் ஒவ்வொரு நாளும் தன்னை யாராவது ஒருவராக நினைத்து கொண்டு அவர் செய்த காரியங்களை செய்து அளப்பறை செய்து கொண்டிருக்கின்றாள். தாங்க முடியவில்லை. மூன்று நாட்களுக்கு முன்பாக அந்த பெண்மணி தன்னை பவுலடியாராக நினைத்து கொண்டு இரவும் பகலுமாக பவுலடியாருடைய கடிதங்களை சத்தமாக வாசித்து என்னை தூங்க விடாமல் பண்ணிவிட்டாள்.
நேற்று முன்தினம் தன்னை புனித சவேரியாராக நினைத்து கொண்டு சவேரியார் பிரசங்கம் வைப்பது போல கத்தி கத்தி இரவு முழுவதும் பேசிக்கொண்டு என்னை தூங்க விடாமல் பண்ணிவிட்டாள். நேற்றைய தினம் அவள் தன்னை புனித செசிலியம்மாவாக நினைத்து கொண்டு விடிய விடிய பாடல்களை பாடி சத்தம் எழுப்பி என்னை தூங்க விடாமல் கெடுத்து விட்டாள். ஏதாவது செய்யுங்கள், நான் தூங்கி பல நாள் ஆகின்றது, கண்ணெல்லாம் எரிகிறது என்று அந்த முதியவர் சொன்னார். அந்த பங்கு தந்தை அவளை அழைத்து வாருங்கள், நான் பேசுகின்றேன் என்றார். முதியவரும் அந்த பெண்மணியை அழைத்து வந்தார். அந்த பெண்மணியிடம் மூன்று நிமிடங்கள் பேசி அனுப்பிவிட்டார். ஒரு வாரம் கழித்து அந்த முதியவர் மீண்டும் பங்கு தந்தையிடம் வந்து, சாமி, அந்த பெண்கிட்ட என்ன சொன்னீங்க? ஒரு வாரமா எந்த சத்தமும் இல்லை, நான் நிம்மதியா தூங்கின சாமி அப்படின்னு சொன்னார். அந்த சாமியார் சொன்னாரு, அந்த பெண்ணிடம் உன்னை நீ அன்னை மரியாவாக நினைத்துக்கொள். தன்னையே அன்னை மரியாவாக அவள் நினைத்து கொண்ட காரணத்தினால் அமைதியாக இருந்தால் சத்தம் வரவில்லை என்று. ஆக அன்பார்ந்த மரியின் பக்தர்களே, நாமும் நம்மையே அன்னை மரியாவாக நினைத்து கொள்ள வேண்டும். அப்படி நினைத்து கொள்ளுகின்ற பொழுது நாமும் நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ச்சியோடு இருப்போம், அமைதியோடு இருப்போம். கடந்த முப்பத்தோரு நாட்களாக நாம் அன்னை மரியாவை பற்றிய பல சிந்தனைகளை பெற்றிருக்கின்றோம். அன்னை மரியாவிடமிருந்த பண்புகள், குணங்கள் எல்லாவற்றையும் பற்றி தெரிந்திருக்கின்றோம். அந்த பண்புகளை, குணங்களை நாம் உள்வாங்க வேண்டும். அதை போல நாமும் மாற வேண்டும். நாம் நம்மையே நான் அன்னை மரியா என்று நினைக்கின்ற பொழுது நாமும் அன்னை மரியாவிடமிருந்த குணங்களோடும் பண்புகளோடும் இந்த உலகத்திலே வாழ்ந்து அந்த தாயுடைய அன்பு பிள்ளைகளாக மாற முடியும், வாழ முடியும். மரியே வாழ்க! மரியாவின் புகழ் எங்கும் பரவுக.